வணக்கம் நண்பர்களே, வெற்றி துளசி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் பார்த்தோன்னா நம்ம வெற்றிக்காக வந்து அஞ்சலி வந்து வாதாடுறாங்கங்க. வாதாடி வெற்றி மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு வந்து நிரூபிச்சுறாங்க. அதே நேரம் நம்ம ரங்கம்மா பாட்டிக்கு வந்து ஞாபகம் வருது. வந்ததோட வந்து சிவராமன்கிட்ட உண்மையை வந்து போட்டு உடைக்கிறாங்க. அந்த மகேஷ் நீ நினைக்கிற மாதிரி நல்லவன் இல்லை, அஞ்சலியோட மாப்பிள்ளை அவன் வந்து ஒரு கொலைகாரன், அவன் ஒரு சைக்கோ, அஞ்சலியை வந்து காப்பாத்திரு அவனுக்கிட்ட இருந்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. அதோடு ஒன்று பெரிய சீக்கிரத்து வந்து நம்ம அஞ்சலிக்கு வந்து தெரிய வருது. அஞ்சலி அந்த ரூமை வந்து யார் இருக்கா உள்ளுக்கு அப்படின்னு வந்து திறந்து பார்க்குறாங்க. அங்கே வந்து நம்ம முருகனுக்கு அம்மாவை பார்த்து அப்படியே ஷாக் ஆயிறாங்க. முருகனுக்கு அம்மாவும் வந்து போட்டு உடைக்கிறாங்க. என் பையனை வந்து கஷ்டப்படுத்தி இந்த நிலைமைக்கு ஆக்கி என்னை இங்கே அடைச்சி வச்சிருக்கான் அப்படின்னு வந்து போட்டு உடைக்கிறாங்க. என்னடா இது, என் மாப்பிள்ளை இப்படியா, தலை சுத்துது, இதெல்லாம் கேட்க நேரம் இந்த பாவம் எல்லாம் என் தலையில தான் வந்து விடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அஞ்சலியும் மிரண்டு போகிறாங்கங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். யாரெல்லாம் மகேஷ் வந்து முருகனுக்கு செஞ்ச தப்புக்கு அஞ்சலி வந்து மகேஷுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம வெற்றிக்கான கேஸ் வந்து கோர்ட்டில் வருது. திவ்யா எல்லாரும் வந்திருக்காங்க. இந்த பக்கத்தில் வாதாடிட்டு வெற்றிக்காக வந்து வாதாட இருந்த வக்கீலை பேசி இந்த வாட்டி நீ வாதாடக்கூடாது அப்படின்னு வந்து வக்கீல் அசோசியேஷனில் வந்து மிரட்டிறாங்கன்னு சொல்லலாம். இந்த தொடவு நேற்றைய மாதிரி இன்னும் இன்னைக்கு இந்த கேஸுக்காக போனால் அவ்வளோதான், உனக்கு வக்கீலுக்கே தகுதி கிடையாது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அந்த நபர் வந்து சரி, நான் இன்னி அந்த கேஸுக்காக நான் வந்து அந்த வெற்றிக்காக வாதாட போகிறது இல்லை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து நம்ம திவ்யாவுக்கு பயங்கர சந்தோஷம். அந்த நபரும் இன்னைக்கு வாதாட வரமாட்டாங்க, எப்படியும் வந்து நம்ம பக்கம் தீர்ப்பாயிரும், இந்த வெற்றி கண்டிப்பாக வந்து ஜெயிலில் கம்பி என்ன தான், என்னை வந்து விட்டுக்கிட்டு துளசி கூடையா வாழ்றா, உனக்கு சரியான பாடம் கற்பிக்க தான் நான் இந்த வேலையை பண்ணினேன், இல்லாட்டா இந்த நேரம் நீ வந்து துளசி கூட நல்லபடியாக இருப்பா, அதெல்லாம் நடக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தாண்டா பண்ணுனேன், என்ன நீ விட்டுக்கிட்டு துளசி கட்டில் தாலி கெட்டதுக்கு நீ அணு அணுவா அனு அனுபவிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம திவ்யா வந்து நினைக்கிறாங்கங்க. அந்த நேரம் தான் துளசி கிட்ட, அக்கா நீ ஒன்றும் கவலைப்படாத, எந்த வக்கீலும் வந்து வாதாட்டினா என்ன, நம்ம வாதாடலாம்ல, நான் வந்து அத்தானுக்கு பதிலாக நான் அத்தானை வெளியே கொண்டு வர்றதுக்கு வக்கீலுக்கு பதிலாக நான் வந்து வாதாடுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. என்ன அஞ்சலி சொல்கிற? ஆமாக்கா, என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, நான் கண்டிப்பாக இந்த ஜெயிச்சு கேஸில் வந்து அத்தானை வெளியே கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி நீனே பண்ணு, யாரும் ஒரு வக்கீலும் வந்து இல்லாத நேரம் நம்ம போராடி அதில் ஒரு முன்னேற்றம் கிடைச்சுன்னா நம்மளுக்கு நன்மை தானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அதோட வந்து கோர்ட்டில் இந்த வாட்டி வாதாட யாரும் வரலை, யாராரு நம்ம வெற்றிக்காக வாதாடலாம் அப்படின்னு வந்து ஒரு முடிவில் இருக்க நேரம் தான் நான் வாதாடுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கையை தூக்குறாங்க. அட போச்சு, இவ எதுக்காக இப்போ வாதாட போறா, நம்ம எல்லாம் முடிச்சு அவனை வந்து இனி வெளியே வராத மாதிரி கொண்டு வந்துடலாம், அப்படி உள்ளுக்கே வச்சிடலாம் அப்படின்னு வந்து நினைச்சா, ஆனால் எடக்கு மடக்கா இந்த அஞ்சலி எதுக்குடா களத்தில் குதிக்கா அப்படின்னு வந்து நம்ம திவ்யா வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம ஈஸ்வரமூர்த்தி பரவாயில்ல, இந்த பொண்ணு நல்லா கெட்டிக்காரி தான், இவ பயங்கர அறிவாளி, கண்டிப்பாக நம்ம பையனுக்காக இவ வாதாடுவா, இவ நல்ல ஆளுதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. நம்ம அஞ்சலி வந்து சரியா வந்து கேட்குறாங்க, எப்போ இது நடந்துச்சு, என்ன இதில் அந்த சாட்சிகளை கூட்டு வச்சு நல்லாவே வந்து கேட்குறாங்க. நீங்கள் வந்து அவங்க உள்ளுக்க இங்கே நடந்தது உங்களுக்கு தெரியாத, ஆனால் வெளியே வந்து இந்த திவ்யா இப்படி ஒரு ட்ராமாவை போட்டிருக்கலாம்ல, இந்த ஏற்கனவே இவ ட்ராமா போட்டிருக்கான எவிடன்ஸ் வந்து இருக்குது, அதுதான் வரதட்சணை கொடுமையாட்டு வந்து இவங்க வெற்றியோட அம்மாவையும் அப்பாவையும் இவ எங்கள் அக்கா தான் பண்ணுனாங்க அப்படின்னு வந்து உள்ளுக்கத்தெல்லாம் வச்சு, ஆனால் இவ தான் செய்தது அப்படின்னு உள்ள எவிடன்ஸு இவ வந்து அந்த நபருக்கு வந்து வரதட்சணை கேஸ் போட அந்த பொண்ணு ஆள் லேடிக்கு பணம் கொடுத்ததெல்லாம் இந்த எங்கள் அக்கா துளசி வந்து எவிடன்ஸாக வச்சுருக்காங்க, அது இதான் அந்த எவிடன்ஸ் அப்படின்னு வந்து போட்டு கேட்குறாங்க. ஆமாம், வெற்றியை மாட்ட வைக்கிறதுக்காண்டி இவ்வளோ பெரிய பிளானை போட்டவளுக்கு இதெல்லாம் சாதுரியந்தான், அவள் சீக்கிரமாக வந்து இவளோட தப்பு நிரூபணம் ஆயிரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஈஸ்வரமூர்த்தி நம்ம மருமகளுக்கு தங்கச்சிக்கு இவ்வளோ பெரிய ஐடியா இருக்கா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அப்போ தான் வந்து நம்ம அஞ்சலி வந்து அப்படியே வந்து ஒவ்வொரு கொஸ் கொஸ்டினையும் கேட்டு நோண்டி நொங்கு எடுத்து எங்கள் அத்தான் எந்த தப்பும் த பண்ணலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிரூபிச்சுறாங்க. அதோட வெற்றியை வந்து வெளியே கொண்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம அபிராமி வந்து அஞ்சு நீ வெளியே கொண்டு வந்ததுக்கு எங்கள் வெற்றிக்கு கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு வந்து அஞ்சலிக்கு கையை பிடிக்கிறாங்க. அப்போ நம்ம அஞ்சலி சொல்கிறாங்க, நான் வந்து வாதாடக்கு முக்கிய காரணம் எங்கள் அக்கா அத்தா மேலே வச்சிருந்த அன்பும் பாசமும், அதை விட அவன் அத்தா மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தா என் கணவர் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாருன்னு அவளுக்கு அவளுக்கு தெல்ல தெளிவாக தெரிஞ்சுது. இப்படி ஒரு மனைவியால் அடித்து சொல்ல நேரம் கண்டிப்பாக அந்த நிருபராதி வந்து கண்டிப்பாக தண்டிக்க கூடாது, அதுக்காக தான் நான் வந்து வாதாடினேன், இந்த நன்றியெல்லாம் எங்கள் அக்காளுக்கு தான் சேரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்கங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா படுத்த படுக்கையாக இருந்த நம்ம ரங்கம்மா பாட்டிக்கு ஞாபகம் வந்து அவங்க சிவராமனுக்கிட்ட, இந்த பாரு சிவராமா, என்னோட இந்த நிலைமைக்கு காரணம் நீ யாரு நீ நினைச்ச, வேற யாரும் இல்லை, அந்த மகேஷ் தான், அதான் அஞ்சலியோட மாப்பிள்ளை, அவன் பெரிய சைக்கோ, அவன் ஒரு கொலைகாரன், அவன் வந்து எவ்வளோ பெரிய துரோகி, நம்ம முருகனின் இந்த நிலைமைக்கு காரணம் அந்த மகேஷ் தான் அப்படின்னு வந்து போட்டு உடைக்கிறாங்க.
அந்த கேஸில் வாதாடி முடிஞ்சதோட வீட்டுக்கு வந்து அஞ்சலி இந்த ரூமில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து நோண்டி நொங்கெடுக்க துறக்காங்கங்க. அப்போ தான் பயங்கர ஷாக்கு. முருகனுக்கு அம்மாவை பார்த்து ஷாக் ஆகி, ஐயோ ஒருத்தங்களை இப்படி அடைச்சி வச்சு கொடுமைப்படுத்தாரா, நீங்கள் யாருமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் தான் நான் வந்து மகேஷோட ஃப்ரெண்டு அர்ஜுனோட அம்மா அப்படின்னு வந்து போட்டு உடைக்கிறாங்க. என்ன அர்ஜுனா? அப்போ அந்த அர்ஜுன் வந்து எங்கள் அண்ணன் தான் முருகன். அப்போ முருகனோட அம்மா நீங்கள் தானா? உங்களை தேடி தேடி எங்கள் அண்ணன் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, வாங்க நான் இப்போவே உங்களை எங்கள் அண்ணன் கூட சேர்க்குறேன் அப்படின்னு வந்து நம்ம முருகனுக்கு அம்மாவை வந்து முருகனுக்கிட்ட வந்து சேர்க்குறாங்கங்க நம்ம அஞ்சலி.